அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான சூரிய பகவான் ராசிக்கு 2ல இருக்கிறார். கூட ராசியிலேயே கேது பகவான் இருக்காரு. உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் மற்றும் எலும்பு மஜ்ஜைகள் வழி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நேத்திரம் கண் பார்வையில சில சில கோளாறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால பொறுத்தளவுக்கு காமன் டாய்லெட்டை யூஸ் பண்றதை குறைச்சிக்குங்க. அதே போல ஓட்டம் நடைபயிற்சியை குறைச்சிக்குங்க. அதே போல சாப்பாட்டுல கண்ட்ரோல் கொண்டு வாங்க. யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்ய வேண்டாம். வாதம் விதாண்டாவாதம் செய்தா அது நமக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். 7ல சனி பகவான் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளாரையும் லைஃப் பார்ட்னருக்குள்ளாரையும் பொருளாதாரத்துல உள்ள பிசினஸ் பார்ட்னருக்குள்ளாரையும் டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால கணவன் மனைவியா இருந்தாலும் மனைவி கணவனா இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னரா இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையா பேசுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாசத்துல சனி பகவான் அங்க இருக்கிறாரு, வக்ரமா இருக்காரு, கூட ராகுவும் இருக்கிறாரு. பெருங்கொண்ட முதலீடு செய்தாலும் சரி, பெரிய வார்த்தைகள் விட்டாலும் சரி, நமக்கு தான் நஷ்டமாகும். அப்ப புரட்டாசி மாசத்துல சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையா இருந்தா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.